ஓ பிரகாஷ், ஏன் இந்த வியாபாரம் உண்டா?
அட வாடா அப்படி.
ஏய், என்ன வியாபாரம்?
வீடு வியாபாரம்.
ஏய் சி, நான் என்ன பண்றேன்?
அட ஊதிக்கார மாமா, இந்த ஊராடு ஊருக்குள்ள நான் தலை தலன்னு தக்காளி பழமாட்டோம், செவச்சவனு செவ்வாழை பழமாட்டோம், பழ வாழை தட்டாட்டம், கொழு கொழுன்னு கொய்யா பழமாட்டம் வந்திருக்கிறேன்.
ஏய், யாரோ தலைமையில அடிக்க. ஆ ஏய் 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 ஏய்,
என்னடா அப்படி?
ஒன்னா நம்பர் பைபாஸ் ஆட்டுக்குது.
முந்தா நேத்து முந்தா நேத்து என் பொண்டாட்டி இப்படி தான் தூக்கிட்டு திரிஞ்சு காத்து பூந்து போகலாஜ்பேட்டில் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்குது.
ஏனா அனோய், ஏன்னா வாம்பலூர்ல பார்க்கல பழுப்பு
ஓய், நம்ம தூக்கி நடக்காது.
எங்க குழலுக்காரர என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு அழகான ஆம்பளை பையன் இல்லையா?
ஓய், கொள்ளுக்காரத்தான் வேணுமா? அருமையான பையன் இருக்கான்.
அடியே அடி சாலையில கடந்து வாடி, சந்த பேட்டா உள்ள வாடி, ஊரு நல்ல ஒதுங்கி வாடி, நாம ரெண்டும் கோமாளி,
ஓய்,
ஐயோ
சாலை நல்ல கடந்து வாடி, சந்த பேட்டா உள்ள வாடி, ஊர நல்லா நீ ஒதுங்கி வாடி, நாம ஓடி போவான் நாம ரெண்டும்.
டேய், என்ன அப்படி? அண்ணா, நீ பாடின பாட்டு எனக்கு பிடிக்கல.
ஏய், அது உனக்கு இருக்காதாயா?
அத டேய் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன்.
ஏய், உன்கிட்ட போய் எப்படி இருக்கா?
நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதுக்கு எதிர்பாட்டு பாடு.
உன்கிட்ட புடுக்கு இருக்காதாயா?
டேய், நான் பாடின பாட்டு எனக்கு, நீ பாடின பாட்டு எனக்கு பிடிக்கல.
ஆ சரி.
நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதுக்கு எதிர்பாட்டு பாடுவியா?
ஆ ம்
அட மஞ்ச மஞ்ச சீலக்காரி, மாமளத்து கூடக்காரி,
அடியா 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 அடியே.
உன் மாமளத்தை பார்க்கையில, அட உன் மாமளத்தை பார்க்கையில மாமல் கோமணத்தை தூக்குதடி. அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாடி. நையாண்டி நையாண்டி. சந்தையில மீன் வாங்கி சலசலன்னு குழம்பு வச்சு மாமா, சந்தையில மீன் வாங்கி சலசலன்னு குழம்பு வச்சு மாமாய், கொத்தமல்லி பத்தலன்னு அடியே என்ன கொத்தமல்லி பத்தலன்னு என்ன குடிய வச்சு குத்துறாண்டா. அட வந்தாலும் வாடா மதுரை.
அடி படுத்தாலுமே ஒரு கவல, பாய போட்டா தூக்கம் வரல.
என்னது?
தூக்கம் வர நேரத்துக்கு உன் ஏக்க வந்து என்ன எழுப்புதடி சாம.
அப்படியா?
படுத்தா ஒரு கவல்ல, பாய போட்டா தூக்கம் வரல.
அண்ணா, நீங்க பாடுன பாடு எனக்கு புடுக்கு சிக்கிருச்சு.
ஒரு அஞ்சுல முடிச்சுட்டாங்க. ஆமா, நான் பாடியில போக மாட்டேன், பல்ல கேஞ்சி இப்படி வருவேன், பட்டாச்சி வெடிச்சுட்டு வருவாங்க.
அண்ணா அப்படி இல்ல, நீங்க பாடையில போறப்ப எனக்கு பிடிச்சிருச்சு.
ஆ பாடியில போகும்போது எங்கடியா பாட கட்டுறோம், இப்பெல்லாம் மிச்சில் வந்துச்சு.
அண்ணா அப்படி கிடையாது, போனால் போகட்டும்.
ஆ
இங்க பாரு, பெரியாண்டிச்சு கோயில் பாதி போட்ட மாதிரி படுத்திருந்து இப்பதான் எந்திரிச்சிருக்குது பாவம்.
நீ பத்து பேர் எந்திரிச்சு போயிட்டோம்.
என்னாடி அப்படி பல்ல கெஞ்சுற?
இல்லை, நீ எந்திரிச்சு போயிட்டு பத்து பேர், நாம் ரெண்டே பேர் கூத்தாடிட்டு இருக்கிறோம்.
அப்படி கிடையாது, நம்ம பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஆ ஆ
சீரான சிங்கார பொன்மேடை.
ஆ ஓய் ஆ
இந்த ஊரினுடைய பெயர் என்ன? இந்த ஊரோட பேர் என்னடி?
ஓஹோ,
இந்த ஊர் பேர் என்ன?
அதான் தெரியும்.
தேக்கம்பட்டி என்றால் நம்மை போல் நாடக கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு தாய் திருநாடு.
நான் சொல்றதுக்கு முன்ன
அடியே ஏ என்ன அப்படி பெண்ணாகரத்து மணிப்பர் சாட்டை வாயை வச்சுக்கிட்டு.
கொஞ்சம் லேட் ஆகும். அது அப்படித்தான் அது திரும்பி போய்.
தேக்கம்பட்டி என்றால் நம்மை போல் நாடக கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு தாய் திருநாடு.
ஆ
இங்கு ஆணாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்ணாக பிறந்த நமதருமை தாய்மார்கள், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள்.
ஆ தலைமால் துணி போடு.
ஏன்டா அப்படி ஆணவத்துல அழியிற? ஏன்டா உனக்கு கண்ணு அங்க போகுது?
நானும் தலையிலையும் நீ அணு ஏறி போய் இப்படி திறந்து விட்டு இந்த காலம் மோசமான காலம் ஐயா, லவுக்குன்னு பிடிச்சி விடுவாங்க.
என்னத்த
கோழி கொஞ்சம் கழுத்து பிடிக்கிறாங்க.
ஆணாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்ணாக பிறந்த நமதருமை தாய்மார்கள், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், நமதருமை சகோதர சகோதரிகள் அனைவருமே கடலை போல் சூழ்ந்துள்ளனர்கள்.
ஆ ஆ ஆ ஓ, எதுக்காக என்ன காரணம்?
எதற்காக, என்ன காரணம்? ஆமாடி.
வர்றவங்கெல்லாம் என்ன கேட்டுக்கிட்டு தான் ஆடணுங்க. ஆ அதாவது ஆ நம்ம மகா
ஏ எதுக்குடி?
ஏய் வேணா வெளிய.
அவங்க தாய்க்காக மூணு மூணு வருஷமா விடாத கூத்துட்டு இருக்கிறார்.
ஏ ஏ அப்படியா?
மூணு லட்ச ரூபாய் செலவு.
ஆ
செலவுக்கெல்லாம் இப்போ இது பண்றாரு.
அப்படியா?
ஆ
தாயாருடைய பெயர்?
சின்ன பிள்ளை அம்மா அவர்கள்.
அடியே கண்ணம்மா, நம்மளுடைய சின்ன பிள்ளை அம்மா அவர்கள், அதாவது
ஆ ஆ அப்படியே அந்த மகராஜா தான் செத்து போயிட்ட.
ஏடா எனக்காக சொல்றியா?
உன்னை சாவு சொல்றான்.
ஆ, அப்படித்தானே கேக்குற.
நீ செத்து போயிட்டா வாத்தியார எப்படி நாங்களாம் போடுகிறது?
கண்ணம்மா, அப்படியாக இருக்கக்கூடிய வீரப்பன் மனைவி அம்மா அவர்களுடைய சின்ன சின்ன பிள்ளை அவர்கள் வாழ்ந்தது போதும் என்று வையலோகம் போய் சேர்ந்தார்.
ஆ ஆ ஆ ஆ
பிழைத்தது போதும் என்று பொன்னுலோகம் போய் சேர்ந்தார்.
ஆ
அவருடைய நினைவின் காரணமாக அவருடைய மகனாக விளங்கக்கூடிய யா மகன் தானே,
ஆ மகா மகன் மகா பேரு மகா மகனும் அவரு.
மகனாக விளங்கக்கூடிய மகா கிருஷ்ணனாகப்பட்டவர்.
ஆமா.
மகா கிருஷ்ண மகா கிருஷ்ணன் தானே? ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் பேர் கரெக்டா சொல்லுவில்ல.
அவர்கிட்ட கேட்டுக்க.
அப்படியே அதுக்கு தான் நாடகத்துக்கு வந்து நீ அப்படியே மகா ஏமாந்துக்கிறார், ஓட்டிட்டு போயிடுவார்.
ஏய் ஏய் என்னடா அப்படி?
நான் கூட என்னங்கிறேன். மகா படி மகா சேர்த்துக்கலாமா?
அடியே, மகா கிருஷ்ணனாகப்பட்டவர் அவருடைய நினைவின் காரணமாக இன்று ஓரிரு நாள் சதுர் நாட்டியத்தை நமக்கு அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ ஆமா,
இன்று அரங்கேற்றம் செய்யப்பட்ட நாடகத்தின் பெயர் என்னடி?
உன் எதிர் நாடகம் மாற்றாந்தாய் கொடுமை.
அடியே, குடும்ப சத்தி குடும்ப சரித்திரத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய தாய் தந்தை வனவாசம், இல்லை என்றால் சிவரஞ்சனி சொர்க்கம் என ஆமாடி என சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் வந்தபடியால் என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய விருத்தாந்திரம் என்ன, நான் யாரு விட்டு பாப்பா?
ஆ ஆ ஆ மாற்றாந்தாய் கொடுமைன்னு சொல்லலாம். ஆ ஆ ஆ ம் உடம்பு நம்ப ஆட்டாதாயா? அது எனக்கு தெரியாதாயா? நீ போய் யாரு?
ஏய்
என்ன சொல்றேன்னா, சாமியெல்லாம் மாலை போட்டுக்குது,
யாரு?
ஏய் மகா தவிர யாரும் இல்லடா.
சாமியெல்லாம் மாலை போட்டுக்குது. அக்குறி பேசாதீங்க, அல்ப கூதிங்களா.
நீ சொன்னதாண்டா.
என்னடா ஏன்டா அப்படி ஆனத்துல அழியுன்னு எல்லாம் நல்லா இருப்பேங்கிற, எல்லாம் சத்தியமா சொல்றேன் நல்லா இருப்பேங்கிற.
ஆ
அந்த அம்மா சத்தியமா சொல்றேன், எல்லாம் நாசமா தான் போவேன்.
ஹே, நான் எப்ப ராஜமா கிட்ட போனேன்?
ஒரே நேரம் தான் போனோம்.
நான் வரும்போது ஆளாம தாண்ட ராஜமாங்கிறேன். நீ போக மாட்டேன், நீ ஆண்டு பூந்து பூந்து போயிடுற.
ஏய்
நான் எங்க ராஜமா கிட்ட போனோம்?
அப்படி இல்ல, நீ எல்லாம் சத்தியமா உருப்படாம தான் போவேன்.
ஆ அது எங்காயா படியில் அளக்க முடியல.
ஏய் நீ எல்லாம் இப்படியாதான்டா போவேன்.
ஆத்தாளுக்கு இந்த வழியா தான் போவேன்.
எப்படி ஆயா உங்ககிட்ட நான் சொல்றேன், நான் எப்படி தெரியுமா?
ஆ ஓட்டு பட்டியா? ஆ
அடியா நான் சுத்திர உள்ள மாதே சோமை மாத சொல்லுங்க.
போங்க.
அடியே மச்ச வெளியழகி அடியே வாழ பருவம் உள்ள கொல கோயில போல. அடியே அண்ணன் நடை நடந்து பின்னக்கார குழுந்தாடை. அடியே வாழ பருவம் உள்ள.